Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி, இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்துக்கும் சரி, இந்த காணொலிக்குள்ள வரப்போறவருக்கும் பாருங்க, இது ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி விட்டா வாழ்க்கையை தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. இந்த பாட்டு பாருங்க, அந்த படத்தோட கதைக்கும் அந்த படத்துல வருகின்ற காட்சிகளுக்கும் அந்த படத்துல வருகின்ற கதாபாத்திரத்துக்கும் எந்த அளவுக்கு பொருத்தமா இருந்ததோ அதை விட நூறு மடங்கு பொருத்தம் இன்றைக்கு நம்ம நாட்டுல போயினுக்கிற சர்வாதிகார போக்குக்கும் அந்த சர்வாதிகார போக்கை உருவாக்கியவருக்கு இந்த பாட்டு ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லலைங்க, உலக நாடுகள் சொல்லுதுன்னா பாத்துக்கோங்க. என்னங்க பண்ணிட்டாரு? என்ன பண்ணிட்டாரு அவரு? சும்மா எப்ப பார்த்தாலும் அவரே குறை சொல்லுங்கிறீங்க. அப்படி குறை சொல்ற அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு அவரு? திமுக வந்து ஒரு ஊழல்வாதி. அதனால பாருங்க, ஊழலை எதிர்க்கிற காரணத்தினால், ஊழலுக்கு எதிரானவர் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே பாருங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரை எதிர்க்கிறார். அவரை எதிரி மாதிரியும் விரோதி மாதிரியும் பார்த்து அவரை நீங்க ஒட்டுமொத்தமா எதிர்க்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு? அவர் என்ன பண்ணிட்டாரு? அவரையும் எதிர்த்து நிக்கிறீங்க. அவரு அவரும் சொல்ற முதல்ல யார் அந்த அவரு?
Modi Modi Modi.
அவரே தான். நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, என்ன போல்தியானா
झूठ बोलो, बार बार झूठ बोलो,
झूठ बोल दिया, झूठ बोल दिया, झूठ बोल दिया. मेरा भारत देश में पूरा आदमी पूरा झूठ बोल दिया, लेकिन आप कौन है, आप क्या है சார்? அதாவது நீங்க எப்படி சார், நீங்க யார் சார்னா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அவர் மட்டும்தான் பாருங்க நாட்டுல உண்மை பேசுறாராம். பாக்கி ஆளுங்க எல்லாருமே
झूठ बोलो, बार बार झूठ बोलो।
ஊழல்வாதி, ஓ சாரி கோட்டாலா. நாடு ஃபுல்லா பாருங்க, எல்லா ஆத்மியும் பாருங்க, அரசியல்வாதி ஆத்மி ஃபுல்லா கோட்டாலா. இந்த பக்கம் போனாலும் கோட்டாலா, அந்த பக்கம் போனாலும் கோட்டாலா, எந்த பக்கம் போனாலும் கோட்டாலா. திரும்பி பார்க்கிற நாடு ஃபுல்லா திரும்பி பார்க்கிற எல்லா பொலிட்டிஷியன்ஸும் பாருங்க, கோட்டாலா கோட்டாலா கோட்டாலா.
कोऑपरेटिव बैंक घोटाला, महाराष्ट्र सिंचाई घोटाला, अवैध खनन घोटाला।
அப்ப மோடி அவர்கள் உட்பட மோடி அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் சைத்தான்கள். ஓ சாரி, டங்கு ஸ்லிப் ஆச்சு, சைத்தான்கள் இல்ல, சாதனையாளர்கள்.
अगर मैं एनसीपी की बात करूं, करीब करीब सत्तर हजार करोड़ रुपए के घोटालों का आरोप है।
மோடி அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிற எம்எல்ஏஸ், எம்பிஸ், மினிஸ்டர்ஸ் எல்லாருமே பாருங்க ரொம்ப சுத்தமானவங்க. வாங்குற சம்பளத்துல இருந்து கூட பாருங்க பாதிய அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிடுறாங்க.
ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா எங்கேயுமே வாங்காத அளவுக்கு கரைபடியாமல் தங்கள் வாழ்க்கையை ஓட்டி நிற்கிற அவ்வளவு துஷ்டனுங்க, ஓ சாரி, அவ்வளவு தூய்மையானவங்க. சோ அப்படி தூய்மையானவங்க நாடு முழுக்க ஆட்சி செஞ்சு நிற்கிறதுக்கு நடுவுல பாருங்க, இதே போல ஊழல்வாதிகள், சாரி கோட்டாலெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா பாருங்க, அவங்க கால பைரவனா அவதாரம் எடுத்துருவாங்க. அப்படி அவதாரம் எடுத்து ராவோட ராவா நைட்டோட நைட்டா கைது செய்யப்பட்டவர் தான் பாருங்க. பல பேர்ல ஒருவர் பாருங்க, கெஜ்ரிவால், டெல்லி மாநிலத்தோட முதலமைச்சர். ஹை வோல்டேஜ் கரண்ட்டை தொட்டா எந்த அளவுக்கு ஷாக் அடிக்கும், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. கை வைக்க கூடாத இடத்துல, ரொம்ப ஹை வோல்டேஜ் கரண்ட் பாஞ்சு நிற்கிற இடத்துல பாருங்க கை வச்சிருக்காங்க. டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து பாருங்க, நம்ம நாடு முழுவதும் தான் பாருங்க போராட்டம் நடந்தது. ஆனால் கெஜ்ரிவால் அவர்கள் கைதை எதிர்த்து இன்றைக்கு உலக நாடுகள் களத்துல இறங்கியிருக்காங்க. முதல்ல களத்துல இறங்கி கடுமையாக கண்டனம் தெரிவித்தது ஜெர்மனி, அதை தொடர்ந்து அமெரிக்கா. இன்றைக்கு பாருங்க ஐநா இறங்கியிருக்காங்க களத்துல. கெஜ்ரிவால் அவர்கள் கைதை அமெரிக்கா எப்படி பாக்குதுன்றதை விளக்கியிருக்காங்க. அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை என்ன சொல்றாங்க, இந்த கெஜ்ரிவால் அவர்களின் கைது எந்த விதத்தில் நியாயமானது? இந்தியா என்பது ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஆனால் கெஜ்ரிவால் அவர்களின் கைதை பார்க்கும் பொழுது என்டர் லீகல் சிஸ்டத்தை பிரேக் பண்ண மாதிரி தெரியுது. ஒரு நாட்டோட தலைநகரத்தோட முதல்வர் அவர், அவரை நைட்டோட நைட்டா போயிட்டு கைது பண்ணணும்னு அவசியம் என்ன? முதல்ல விசாரிக்க போயிருக்கீங்க, நைட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல விசாரிச்சிருக்கீங்க. அப்படி இரண்டு மணி நேரத்திற்கு மேல விசாரிக்கும் பொழுது அவர் என்ன பதில் தவறா சொன்னாரு, அவர் சொன்ன பதில்ல என்ன அதிருப்தியா இருந்தது, என்ன ஆதாரங்களை எடுத்தீங்க, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில அவரை நைட்டோட நைட்டாவே கைது பண்ணீங்க? ஒரு முதலமைச்சரை நைட்டோட நைட்டா அவரை கைது பண்ணலாம்னு சொன்னா சூரியன் உதயமாவத்துக்குள்ள, வானத்துல இருக்கிற சூரியன் சொல்றோம், சூரியன் உதயமாவத்துக்குள்ள பாருங்க அவர் வெளிநாட்டு தப்பிச்சு போயிடுவார்ல. பெரிய பெரிய தொழிலதிபர்கள், ஓ சாரி கார்பரேட் பரம ஏழைகள், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஞ்சியை குடிச்சு வாழ்க்கையை ஓட்டி நிற்கிற கார்பரேட் பரம ஏழைகள் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நம்ம நாட்டுல கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனாங்க இல்லைங்களா? நாங்க தான் பிளைட் ஏற்றி விட்டோம், இருந்தாலும் பாருங்க பேச்சு சொல்லணும் இல்லைங்களா, தப்பிச்சு போனாங்கன்னு சொல்லிட்டு அந்த வரிசையில இவரும் எங்க தப்பிச்சு போயிடுவாரோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக நைட்டோட நைட்டா அவரை நாங்க கைது பண்றோம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இப்ப டெல்லி மாநில முதல்வராக கெஜ்ரிவால் அவர்கள் இருந்தாலும் கூட பாருங்க, டெல்லியோட ஹோம் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அது அமித்ஷா அவர்கள் கட்டுப்பாட்டுல இருக்கு. மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல தான் ஹோம் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கு டெல்லியில. டெல்லியில தலைமைச் செயலாளர் ஒருத்தர் நியமிக்கணும்னு சொன்னா அந்த நியமன அதிகாரம் கூட பாருங்க மத்திய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களோட காவல்துறையை தான் பாருங்க பாதுகாப்புக்காக போட போறாங்க. அப்படி இவங்களோட காவல்துறைகளை பாதுகாப்பாக போட்டு மறுநாள் காலையில என்ன ஏதுன்னு விசாரிச்சு கைது பண்ணிக்கலாம் இல்லைங்களா? சோ நைட்டோட நைட்டா கைது பண்ண பிறகுதான் பாருங்க இந்த கைதில் வந்து உலக நாடுகளுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அவங்க யாருங்க சந்தேகப்படுறதுக்கு? நம்ம நாட்டை எதிர்த்து அவங்க என்ன கேள்வி கேட்கறது, அவங்க என்ன நம்ம நாட்டை எதிர்த்து கண்டனம் தெரிவிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். இப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டுக்கு எதிராக அவங்க கண்டனம் தெரிவிக்கல, மோடி அவர்களோட இதை போல ஒரு சர்வாதிகாரத்தனமான போக்குக்கு தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் பாருங்க மோடி அவர்கள் கட்சி ஒரு பல்லவி பாடும். மோடி அவர்கள் கட்சினா எந்த கட்சிங்க?
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி பாருங்க வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் யூனிஃபார்மா ஒரு பல்லவி பாடுவாங்க. இந்த கட்சியை குறித்து ஏதாவது விமர்சனம் யாராவது வச்சுட்டாங்கன்னா ஐயோ நம்ம நாட்டுக்கு எதிராக விமர்சனம் வைக்கிறாங்களே. அவங்கள பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த நாடு தான் கட்சி, கட்சி தான் நாடு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் உறுத்தி நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் பாருங்க, இன்றைக்கு உலக நாடுகள் இதை போல கைது சம்பந்தமான விஷயங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் போது, ஐயோ நம்ம நாட்டுக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கிறாங்களே, சரி தெரிவிச்சிட்டாங்க இல்லைங்களா? ஜெர்மனி, ஐநா, அமெரிக்கா எல்லாம் தெரிவிச்சிட்டாங்க இல்லைங்களா? எங்க கடுமையாக எதிர்த்து குரல் கொடுங்க. என்னையா என்ன கேலியா பண்றீங்க? யாரையா நீங்கெல்லாம்? எதுக்கா நீங்கெல்லாம் வந்து எங்க உள்நாட்டு விவகாரத்துல தலையிடுறீங்க? மரியாதையா எல்லாரும் பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா ஒரு கண்டனம் தெரிவிங்க பார்க்கலாம்.
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஸ்ட்ராங்காலாம் கண்டனம்லாம் தெரிவிக்க மாட்டாங்க, பலமெல்லாம் எதிர்த்து குரல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மயில் இறகால் லேசாக வருடுவதை போல, வேணாம்ப்பா வேணாம்ப்பா, ஏன்பா ஏன்பா ஏன் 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 நல்லதானே போய் இருக்குது, உங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் தேவையில்லாத விஷயம் நீங்க தலையிடுறீங்கன்னு கூட நாங்கள் கேட்கல, ஏன் இதை போல நீங்க கருத்தெல்லாம் தெரிவிக்கிறீங்க, கண்ணெல்லாம் தெரிவிக்கிறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, வேண்டாம்ப்பா, என்ன விட்டுடுங்கப்பா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அபிஷியலா லைட்டா ஒரு பதில் கொடுக்குறாங்க. இப்ப மற்ற நாட்டோட விஷயம் வேற, ஆனா பாருங்க அமெரிக்காவோட விஷயமே வேற. சேம் சைடே கோல் போடுறவங்க, இந்த குழந்தைங்க கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு அவங்களது. ஏதாவது ஒரு நாட்டுல வார் நடக்குதுன்னா ஃபண்டுக்காக பாருங்க, அந்த நாட்டுக்கு பாருங்க ஆயுதங்களை அனுப்புவாங்க வாருக்காக. இதே அந்த மாதிரி ஆயுதம் அனுப்புன அவங்களே பாருங்க, என்னப்பா இது நீங்க அப்பாவிகளை கொன்று குவிக்கிற மாதிரி தெரியுதே, உடனடியாக வார் நிறுத்துங்க அப்படின்னு உலக நாடுகளுக்கு மத்தியில் அவங்களே பாருங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி கணக்குல போயினுக்கிற அவங்க தான் பாருங்க கெஜ்ரிவால் அவர்கள் கைதுக்கு எதிராக இதை போல ஒரு கண்டனம் ஸ்ட்ராங்கா தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கு உலக நாடுகளுக்கு மத்தியில் இந்த கெஜ்ரிவால் அவர்கள் கைது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. இதன் மூலம் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, நம்ம நாட்டின் மீது விமர்சனம் வருதுன்னு சொன்னா அதற்கு காரணம் யாருங்க
Modi Modi Modi.
கேட்டாக்கா இது உள்நாட்டு விவகாரங்க, ஊழலுக்கு எதிராக நாங்கள் தொடுக்கும் போர்ல வந்து மாற்றவங்க இவங்கெல்லாம் அப்படின்னு காதுல பூ சுத்தி நிற்கிறாங்க இல்லைங்களா. இப்போ ஊழலுக்கு எதிராக அப்படின்னு சொல்ற இவங்க தான் பாருங்க ஊழலை சட்டமாக்கணுங்க. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஊழல்களை பட்டியலிட்டால் அதில் முதலிடத்தை பிடிக்கிற ஊழல் எதுவாக இருக்கும் என்று சொன்னால் இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக வசூல் செய்த ஊழல். சமீபத்தில் தான் பாருங்க இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக நடக்கிற ஸ்கேமை குறித்து சுப்ரீம் கோர்ட் மூலமாக ஒரு தீர்வு கிடைச்சது. ஆனா பாருங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேயே பாருங்க ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் பூனம் அகர்வால் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேயே இது குறித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நான் இரண்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ரெண்டு பாண்டு வாங்கினேன், ரெண்டு தேதியில வாங்கினேன். ஆனால் அப்படி வழங்கப்பட்ட இந்த ரெண்டு பாண்டுமே பாருங்க பெரிய அளவுல வித்தியாசமா எதுவும் கிடையாது. இதுல பாருங்க யாரு இந்த பாண்டை வாங்குறாங்க அப்படின்ற ஒரு ரகசியம் அனைத்தும் மறைக்கப்பட்டே கொடுக்கப்பட்டிருக்கு.
कोई डिफरेंस नहीं है सिवाय डेट के, जो कि लाल रंग में यहाँ पर यहाँ पर पांच अप्रैल लिखा है, यहाँ पर नौ अप्रैल लिखा हुआ है।
ஊழல் விஷயத்துல ரொம்ப டிரான்ஸ்பரண்ட், ஊழல் பண்ணாம நாங்க ரொம்ப டிரான்ஸ்பரண்டா வெளிப்படை தன்மையா இருக்கோம்னு சொல்றாங்க இல்லைங்களா. இந்த எலக்ட்ரால் பாண்டை டிசைன் பண்ணிக்காங்க பாருங்க. இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் பூனம் அகர்வால் அவர்கள் அவங்க வாங்கிய அந்த எலக்ட்ரால் பாண்ட் ரெண்டுத்துலயுமே பாருங்க எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. கண்ணுக்கு புலப்படாத கண்ணுக்கு புலப்படாத அல்ட்ரா வயலட் என்கின்ற லேசர் வெளிச்சத்தின் மூலமாக மட்டுமே பாருங்க, இந்த ரெண்டு பாண்டுல மறைந்திருக்கும் அந்த எண்களை நம்ம பார்க்க முடியும். பா, இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இதற்கு முன்பாக உலகத்துல எந்த நாட்டிலேயாவது இருந்திருக்காங்களா? இல்லவே இல்லை. வாங்கின நம்ம கை கிட்ட இருக்கிற அந்த தேர்தல் பத்திரத்துல ஒளிஞ்சிருக்கிற சீரியல் நம்பரை பார்க்கணும்னு சொன்னாலே என்ன மாதிரி லைட் வெளிச்சத்தை வச்சு எல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இதுக்கு முன்னாடி யாராவது இருந்திருக்காங்களாங்க?
Modi, Modi, Modi.
இருந்ததே கிடையாது. அதனால தான் பாருங்க, நாங்க இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்கும்போது நீங்களும் அதை போல டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் இல்லைங்களா? இல்ல. அதனால பாருங்க, நைட்டோ நைட்டா நாங்க போய் கெஜ்ரிவால் போன்ற நபர்களை கைது பண்ணுவோம். இன்றைக்கு உலகத்துல இருக்கிறதுல மிகப்பெரிய ஊழலாக பார்க்கப்படும் ஊழல் எதுன்னு சொன்னா இந்த எலக்ட்ரால் பாண்ட் என்கின்ற ஊழல் தான். அப்பேற்பட்ட இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல கணக்குல வந்த மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல அடிச்சு வச்சு இவங்க சொல்றாங்க பாருங்க. நாட்டுல நடக்கிற ஊழலை தட்டி கேட்க போறாங்களாம், ஊழலுக்கு எதிராக போர் தொடுக்கிறாங்களாம். இவங்க மட்டும் பாருங்க, கோடி கோடியா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் எலக்ட்ரால் பாண்டு மூலமாக மட்டுமே, அந்த ஒரே ஒரு வழியில் மட்டுமே பாருங்க, கோடி கோடியா ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளையடிச்சு வச்சுப்பாங்களாம். அதுவும் பாருங்க, இடி, ஐடி, சிபிஐ போன்ற துறைகளை ஒவ்வொரு நிறுவனத்துக்கு அனுப்பி, அதுவும் என்னமா நிறுவனங்க, எந்த நிறுவனத்துக்கிட்ட காசு கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களோ கொடுக்க மாட்டாங்களா? அவங்க கிட்ட காசு இல்லையா, இருக்குதா இல்லையான்னு பார்த்துலாம். எப்பா இங்க இருந்து ஏதாவது ஒரு துறையை ரைடுக்கு அனுப்புங்க. அப்படி அனுப்பிய சில தினங்களுக்குள்ள பாருங்க, நூத்துக்கணக்கான கோடி ஆயிரக்கணக்கான கோடி பாருங்க அந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்து மோடி அவர்கள் கட்சிக்கு டிரான்ஸ்பர் ஆகுது எலக்ட்ரால் பாண்டு மூலமாக. அப்படி எலக்ட்ரால் பாண்டு மூலமாக நிறைய நிறுவனங்கள் கிட்ட இருந்து நூத்துக்கணக்கான கோடி ஃபண்ட்ஸ் டிரான்ஸ்பர் ஆகிற பட்சத்துல அந்த இடத்துல பாருங்க பண்டமாற்று வியாபாரம். எப்பா மேகா இன்ஜினியரிங் எங்க பாக்குறீங்க? ஆமா, நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? நாங்க இவ்வளவு கோடி கொடுத்தோங்க. அவ்வளவு கோடி கொடுத்தீங்களா? ஓகேப்பா, இவங்களுக்கு பத்து மடங்கு லாபம் வர மாதிரி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கொடுத்துருங்க. இப்படி யார் யாரெல்லாம் எலக்ட்ரால் பாண்டு மூலமாக எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு கோடிகள் கொடுத்துருக்காங்களோ அப்படி கொடுக்கப்பட்ட அந்த கோடிகளுக்கு இணையாக ஒரு பத்து மடங்கு லாபம் வரக்கூடிய அளவுக்கு உண்டான கான்ட்ராக்ட், கவர்மெண்ட் கான்ட்ராக்டை எந்தெந்த நிறுவனங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரைடு போச்சோ அந்தந்த நிறுவனங்களுக்கே வழங்கப்பட்டிருக்கு. ஆனா பாருங்க, இவங்க ஊழலுக்கு எதிராக போர் தொடுக்கிறாங்களாம். அப்படி தொடுக்கிற போர்ல மாட்டினவராம் பாருங்க கெஜ்ரிவால் போன்றவர்கள்.
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
இந்த எலக்ட்ரால் பாண்ட் என்கின்ற உலகமாக ஊழல் பாருங்க, உலக நாடுகள் அனைத்துக்கும் பரவிதான் பாருங்க. ஏன்பா என்னங்க அது, நீங்க மட்டும் இதே போல கோடி கோடியா ஊழல் பண்றீங்க, ஆனா ஊழல் பண்ணிட்டு ஊழலுக்கு எதிராக நாங்க வந்து நடக்கிறோம், போர் தொடுக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நைட்டோ நைட்டா ஒரு தலைநகரோட முதல்வரே கைது பண்றீங்களே, சரியில்லையே, தப்பா தெரியுது. உங்க நாட்டோட பொது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் உங்க நாட்டில் நடைபெறுவதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒவ்வொரு மாநிலத்தோட முதல்வரை நைட்டோட நைட்டா போய் கைது பண்றீங்கன்னு சொல்லும் போது இது வந்து ஏதோ ஊழல் செஞ்ச மாதிரி தெரியலீங்களே, ஏதோ அரசியல் காரணத்திற்காக பண்ற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி தான் உலக நாடுகள் களத்துல இறங்குறாங்க. அப்படி உலக நாடுகள் களத்துல இறங்கும் போது கெஜ்ரிவால் அவர்கள் கைதுக்காக மட்டும் இறங்கல, காங்கிரஸ் கட்சியோட ஒட்டுமொத்தமான அக்கௌண்ட்டை பாருங்க, தேர்தல் சமயத்துல முடக்கியிருக்காங்க. அது சம்பந்தமாகவும் நியாயம் கேட்டுதான் பாருங்க உலக நாடுகள் களத்துல இறங்கி கேள்வி கேட்டுக்கிறாங்க. தேர்தல் வரப்போற சமயத்துல பாருங்க, இதே போல ஒரு கட்சியோட அக்கௌண்ட் எல்லாம் முடக்கிறது எந்த வகையான ஜனநாயகங்க அப்படின்னு சொல்லி, எந்த வகையான ஜனநாயகம்னு சொன்னா, இப்ப தேர்தல் வரும்போது ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணணும். காங்கிரஸ் பாருங்க எப்படியும் கூட்டமா தான் போவாங்க. அப்படி கூட்டமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ட்ரெயின் டிக்கெட் கூட புக் பண்றதுக்கு வழி இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சியோட கிரவுட் ஃபண்டிங் அக்கௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த கிரவுட் ஃபண்டிங் அக்கௌண்ட் உட்பட ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் முடக்கிட்டா அப்புறம் பாருங்க, காசுக்கு நீங்க ஒண்ணுமே இல்லாம சும்மா தானே உட்காந்துக்கணும். அப்படி நீங்க சும்மா உட்கார்ந்து அந்த கேப்ல நாங்க ஜனநாயகத்தோடு சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இயற்றி அதன் மூலமாக ஊழலை சட்டமாக்கிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு ஊர் ஊரா நாங்க போய் சுதந்திரமா சுத்தின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்போம். அப்படிதான் பண்ணுகிறாங்க. தேர்தல் சமயத்துல பாருங்க, காங்கிரஸ் கட்சியோட ஒட்டுமொத்தமான அக்கௌண்ட்டை முடக்கியிருக்காங்க. கேட்டாக்கா என்னென்னமோ சொல்றாங்க. என்னப்பா நீங்க ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு வருஷத்துல ஐடி கட்டாத மாதிரி தெரியுதே, அந்த எந்த வருஷத்துலயும் ஐடி கட்டாத விஷயத்தை பாருங்க, இப்பதான் தேர்தல் வருவதற்கு சில தினங்களுக்கு முன்பாக தான் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்ச கையோட காங்கிரஸ் கட்சியோட ஒட்டுமொத்தமான அக்கௌண்ட்டை நாங்க முடக்கிறோம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இப்ப பாருங்க, புது பல்லவி புது பாட்டு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே. டிவி டிபேட்ல உட்கார்ந்தீங்கன்னு, ஏங்க என்னங்க அது, ஊழலுக்கு எதிராக இதை போல் நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாரு மோடி அவர்கள், எல்லாரையும் கைது பண்றாங்க கைது பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க, நீங்க மட்டும் ஊழலே பண்ணலையா அப்படின்னு கேக்குறீங்க. இப்போ மோடி அவர்களையா கைது பண்ணாங்க? யாரை கைது பண்ணாங்க?
அந்த ஆதாரத்தை வச்சுதான் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணாங்களே ஒழிய யாரும் இப்ப மோடியை போய் அரெஸ்ட் பண்ணல, யாரும் இப்ப மோடியை போய் அரெஸ்ட் பண்ணல, யாரும் இப்ப மோடியை போய் அரெஸ்ட் பண்ணல,
முன்னாடி இருக்கு அவ்வளவு டீடைல்ஸும். இல்ல இல்ல இல்ல.
இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க வேமா சூசோ இல்லாம கேமராவுக்கு முன்னாடி டிவியில உட்கார்ந்து கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் சொல்லி. இப்போ மோடி அவர்களையா கைது பண்ணாங்க அப்படின்னு கேக்குறாங்க இல்லைங்களா? இப்போ மோடி அவர்கள் இப்போதைக்கு பாருங்க, தேர்தல் வர வரைக்கும் வெறும் மோடி அவர்கள் கிடையாது, பிரதமர் மோடி அவர்கள் பதவி அப்படின்ற ஒரு போர்வை, ஆஹா இல்ல கவசம், பதவின்ற ஒரு கவசத்துக்குள்ள பாதுகாப்பாக இருக்கிற மோடி அவர்கள். சோ பதவின்ற கவசத்துக்குள்ள இருந்து நம்ம எவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணாலும் பாருங்க, நம்மளை யாரும் கைதெல்லாம் பண்ண முடியாது, யாரும் எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ஏனென்றால் நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் கவசம், பதவின்ற ஒரு கவசம் இருக்கு இல்லைங்களா? அந்த கவசம் தேர்தலுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரமா போயிடும் இல்லைங்களா? தூரமான பிறகு கவசம் போன பிறகு தேர்தல் முடிந்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அந்த கவசம் கையை விட்டு போனதுக்கு அப்புறம் வெறும் சாதாரண மோடி என்கின்ற சாதாரண நபராக வந்த பிறகுதான் பாருங்க, இவங்க ஆட்சி காலத்துல கடந்த பத்து ஆண்டு காலத்துல செஞ்ச ஊழல்லாம் வெளியே வரும்போது அப்ப இந்த கேள்வியை கேளுங்க.
யாரும் இப்ப மோடியை போய் அரெஸ்ட் பண்ணல, யாரும் இப்ப மோடியை போய் அரெஸ்ட் பண்ணல.
ஏனென்றால் இதற்கு முன்பாக ஏதோ பாருங்க போற போக்குல ஏதோ ஒரு அரசியல் கட்சி பிரச்சார மேடையில மக்களை நம்ப வைக்கணுன்றதுக்காக ஒன்னு ரெண்டு பொய்யை வந்து போற போக்குல கைட்டி விட்டு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா பாருங்க, ஒரு ஆளும் ஒன்றிய அரசு ஓப்பன் நாடாளுமன்றத்துல கேட்கும் கேள்விக்கு உண்மையை மறைச்சிட்டு பொய் சொல்லி இதற்கு முன்பாக நம்ம எங்கேயா பார்த்திருப்போமா? முதல் முறையாக அந்த பெருமையையும் அடைந்து அந்த பெருமைக்கும் சொந்தக்காரர் யார் என்றால் மோடி அவர்கள் ஆட்சிதான். திமுக எம்பி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க இது வரைக்கும் கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒன்றிய அரசுல ஆட்சி அமைத்த பிறகு பெரிய பெரிய கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு எவ்வளவு கடன் தள்ளுபடி பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. பதினாலரை லட்சம் கோடி தள்ளுபடி கிடையாதுங்க, ரைட் ஆஃப் பண்ணியிருக்கோம். தள்ளுபடி நீங்க சொல்லாதீங்க, நாங்க ரைட் ஆஃப்னு சொல்றோம். பதினாலரை லட்சம் கோடி கடந்த பத்து ஆண்டு காலத்துல நாங்க வந்ததுல இருந்து தள்ளுபடி பண்ணிருக்கோம்னு சொல்லி பதினாலரை லட்சம் கோடின்னு ஓப்பன் நாடாளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில கொடுக்குறாங்க. ஆனால் சமீபத்தில் ஆர்டிஐ மூலம் ஒரு கேள்வி கேட்கறாங்க. கடந்த பத்து ஆண்டு காலங்களில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கார்பரேட்டுகளுக்கு வழங்கப்பட்ட கடன்ல எவ்வளவு தள்ளுபடி பண்ணிக்கிங்கன்னு சொல்லி இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி நாங்க தள்ளுபடி பண்ணிருக்கோம் கடந்த பத்து ஆண்டுகளில் சொல்லி பதில கொடுக்குறாங்க. ஏன் இப்ப நாடாளுமன்றத்தில் ஓப்பன் நாடாளுமன்றத்தில் எம்பி கனிமொழி அவர்கள் எவ்வளவு கடன் தள்ளுபடி பண்ணீங்கன்னு கேட்கும் போது வெறும் பதினாலரை லட்சம் கோடின்னு சொல்லி பத்தரை லட்சம் கோடி ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. கேள்வி கேட்டா ஓப்பனா பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே, இருபத்தஞ்சு லட்சம் கோடின்னு சொல்லி. அப்ப பதினாலு லட்சம் கோடின்னு பொய் சொல்லி பத்தரை லட்சம் கோடியை அண்ணா அக்கௌண்ட்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது அப்ப பாருங்க, ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கும் போது ஒரு கம்பெனி கிட்ட இருந்து, அதுவும் ரைடு நடத்தப்பட்ட ஒரு கம்பெனி கிட்ட இருந்து எலக்ட்ரால் பாண்ட் மூலமா இவ்வளவு நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடியை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும் போது அப்ப இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணவங்க கிட்ட இருந்து எவ்வளவு வாங்கியிருப்பாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்க அபாண்டமா சொல்றீங்கன்னா சரி, மத்தவங்க அபாண்டமா சொல்றாங்க, பொய். அப்ப ஏன் கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரிஜினல் அக்கௌண்ட்டை காட்டாம வெறும் பதினாலரை லட்சம் கோடின்னு பொய் சொல்லணும்? அப்ப இவங்களுக்கு ஏதோ ஃபேவர் இருக்கிற காரணத்தினால் தானே இருபத்தஞ்சு லட்சம் கோடியை அமுகிட்டு வெறும் பதினாலரை லட்சம் கோடின்னு சொல்லிக்காங்க. கண்ணுக்கு தெரியாத லேசர் லைட் வச்சு அடிச்சு பார்த்தாதான் எலக்ட்ரால் பாண்ட் நம்பரே தெரியக்கூடிய வகையில டிசைன் பண்ணி கணக்குல வராம கூட அறுநூத்தி பதிமூணு கோடி இன்னமும் கணக்கு கூட கொடுக்காத அளவுக்கு கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சுக்கிற இவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ, நாடு முழுக்க ஊழல் நிரம்பி இருக்குது. அந்த ஊழலை ஒழிக்கணும்னு சொன்னா கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இப்ப செஞ்சிருக்கிற அநியாய அக்கிரமம் போதாதுன்னு சொல்லி நானூறு சீட்டு வரப்போற தேர்தலில் பாருங்க, நாங்க நானூறு சீட்டு அடிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த நானூறு சீட்டு அவங்க எப்படி அடிக்க போறாங்கன்றதை விட எதுக்காக நானூறு வாங்கணும்னு சொல்றாங்க தெரியுங்களா?
முழுசா நக்கிட்டு போயிடும், முழுசா நக்கிட்டு போயிடும்.
அதை பாருங்க, நாளைக்கு பார்க்க போறோம்.
என்ன சொல்ல போறானோ?
அப்ப இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா ஒரே பிரேம்ல வச்சு பார்க்கும்போது இப்ப பாருங்க, மாநிலத்தோட முதல்வர்களுக்கே இந்த மாதிரி நிலைமைன்னு சொன்னா அப்ப பாருங்க, இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கிற அந்த நாட்டோட குடிமகனோட நிலைமை என்ன ஆகும்?
கோவிந்தா கோவிந்தா.
இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு சாதாரண குடிமகனோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ளவே பாருங்க, ஆகக்கூடாதெல்லாம் ஆயிடும். அதை வச்சுதான் சொல்றது, இன்ட்ரோல சொன்னோம் இல்லைங்களா? ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி விட்டா வாழ்க்கையை தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. அடங்கித்தானே ஆகணும். ஒரு படத்துக்கு போறோம், அந்த படத்துக்கு டைட்டில் கார்டு போடும்போதே தெரியும் இந்த படத்துக்கு எண்டு கார்டு கண்டிப்பா போடுவாங்கன்னு சொல்லி. ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? அந்த முடிவு தான் பாருங்க எழுத போற முடிவு. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நாடு முழுக்க எழுத போற முடிவு கண்டிப்பா பாருங்க, நாடு முழுக்க எழுத போற முடிவு இவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கும், அமையும் என்பதை திட்டவட்டமா தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தெரிந்து கொண்ட பிறகுதான் பாருங்க மக்கள் எழுத இருக்கும் அந்த முடிவை மாற்றுவதற்காக இதே போல குறுக்கு வழியில இறங்கி நிற்கிறாங்க. ஆனா பாருங்க, என்னதான் குறுக்கு வழியில இறங்கினாலும் இவர்களுக்கு எழுத போற, மக்கள் எழுத போற அந்த முடிவுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பாருங்க மோடி அவர்கள் ஆட்சியை கடுமையாக எதிர்த்துட்டு இருக்காரு. ஆனா இன்றைக்கு உலக நாடுகளே களத்துல இறங்கி மோடி அவர்களின் சர்வாதிகார போக்கிற்கு கடுமையாக கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பாருங்க, இனிமே வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரண்ட், ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலுக்கு எதிராக போர் தொடுக்கணும் அப்படின்ற ஒரு போர்வைக்கு பின்னாடிலாம் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஏனென்றால் மக்கள் பார்த்துங்கிறாங்க.
நல்லவர் யார், கெட்டவர் யார்? We will be watching.
ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.